ஏற்கனவே நம்ம பண்ண தவற இனிமேலும் ஒரு பண்ணக்கூடாது. இதனுடைய தாக்கம் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் கொரோனாவால் வீழ்த்தப்பட்ட பொருளாதாரம், கொரோனாவால் வீழ்ந்த பொருளாதாரம், நம்ம அரசியல்வாதிகளால் வீழ்த்தப்பட்ட பொருளாதாரம் ரெண்டும் சேர்ந்து நம்மளை அமுக்கிட்டு, அதனால் இன்னொரு லாக்டவுன் தாங்காது. உயிரி போர், அப்புறம் வந்து இன்டர்நெட் போர், இந்த ரெண்டும் நோயையும் பேண்டமிக்கையும் ஒரு ஊழல் செய்வதற்கான வாய்ப்பாக பார்த்தது அரசு தமிழக அரசு. அவங்க எல்லாம் உழைச்சாங்க. அதில் நான் வந்து முதல்ல நான் பாராட்டி, ஆனால் எதை செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் செய்ய தவறினார்கள்.
Zhagaram வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். கரோனா வைரஸ் தீவிரம் தற்போது குறைந்துள்ள நிலையில் மீண்டும் ஒரு கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய தாக்கம் குறித்தும் மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடு குறித்தும் நம்மோடு விளக்குவதற்காக ஐயா அப்துல் கலாம் அவர்களின் ஆலோசகர் பொன்ராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இத்தாலியில வந்து புது வகையான கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதற்கான அறிகுறிகள் என்ன? அங்கே என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க சார்?
அதாவது இது இத்தாலியில் இல்லை, east and south and east இங்கிலாந்தில் ஒரு புது வேரியண்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மியூட்டேஷன். அதாவது எப்பயுமே வந்து ஒரு சர்வதேச பரவல் வைரஸில் இருந்துச்சு அப்படின்னா அதில் மியூட்டேஷன்ஸு டெய்லி 2-3 மியூட்டேஷன்ஸ் நடக்கும். இது வரைக்கும் 4000 மியூட்டேஷன்ஸு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த அதாவது ரிசப்டார் பைண்டிங் புரோட்டீன், கிளைகோ புரோட்டீன் சொல்லுவாங்க, ஸ்பைக் கிளைகோ புரோட்டீன் அதுக்கு பேர், ஸ்பைக் புரோட்டீன் சொல்லுவாங்க நார்மலாக. அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்லுலேருந்து ACE2 ரிசப்டார்னு இருக்குது, ACE2ன்னு. அந்த ரிசப்டாரோட பைண்ட் பண்ணக்கூடிய ஸ்பைக் கிளைகோ புரோட்டீன் வந்து அதில் வந்து மியூட்டேஷன்ஸ் நடந்திருக்கு. மியூட்டேஷன்ஸ் அப்படின்னா தகவமைத்து கொள்ளும், தன்னை தகவமைத்து கொண்டே வரும். ஒரு புரோட்டீன், ஒரு வைரஸ் வந்து ஒரு ஃபார்ம் SARS-CoV-2 அப்படின்ற வைரஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா SARS வைரஸ்லேருந்து மியூட்டேட் ஆகி வந்தது. அப்போ மியூட்டேஷன் எப்படி நடக்குது? ஒரு வைரஸ் வந்து அது இன்ட்ராக்ட் பண்ணும்போதும் மனிதர்கள் உடம்புல இன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது பல்வேறு மாற்றங்களை சந்திக்குது. அது வந்து அதனுடைய பெனிட்ரேஷன் கேப்பபிலிட்டி, அதனுடைய டிசீஸ் கேசிங் கேப்பபிலிட்டி, இதெல்லாம் பேஸ் பண்ணி அது தன்னைத்தானே தகவமைத்து கொண்டு வரக்கூடிய வேக்சின்ஸுக்கும் மருந்துகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் எதிர்த்து தன்னை தகவமைத்து கொண்டு மறு உருவம் எடுக்கிறது. அதுதான் மியூட்டேஷன் சொல்கிறது. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி மியூட்டேஷன்ஸ் வந்து ஸ்பைக் புரோட்டீனில் அதனுடைய பைண்டிங் ரிசப்டார் ஹியூமன் செல்லோட பைண்ட் பண்ணக்கூடிய இடத்துல மியூட்டேஷன் நடந்திருக்கு. அதில் வந்து இது வரைக்கும் 4000 மியூட்டேஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. பல்வேறு வகையான SARS-CoV-2 virus, corona virus வந்து பல்வேறு வகையான தன்னை மாற்றிக்கொண்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து இப்போ சவுத் அண்ட் ஈஸ்ட் இங்கிலாந்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஸ்பைக் புரோட்டீனுக்கு அது பேர் என்னென்னா, அந்த மியூட்டேஷனுக்கு பேர் என்னென்னா N501Yன்னு பேர். இப்போ இந்த மியூட்டேஷன் வந்து இது வரைக்குமே antigenetically distinct from the prior variants அப்படின்றாங்க. அதாவது ஆன்டிஜெனட்டிக்கலி மற்ற இது வரைக்கும் வந்த மியூட்டேஷன்ஸை விட இது வேறு மாதிரி இருக்குது. இதற்கு வந்து அதிகமாக பரவக்கூடிய தன்மை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இதனுடைய பரவக்கூடிய தன்மை, அதாவது ரீப்ரொடக்ஷன் நம்பர் வந்து 0.93 வந்து ரேம்பப் ஆகிருக்கு, கூடியிருக்கு. அப்போ அதிகமாக பரவுது அப்படின்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டெத் ஆகிருக்கு இதில். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி எல்லாருமே அலர்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் அங்கே மட்டும் இங்கிலாந்தில் மட்டும் இல்லை, இதனுடைய சீக்வன்ஸ் வந்து டென்மார்க்கில் 3 சீக்வன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் ஒரு சீக்வன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து வெறும் எபிடமிக்காக பேண்டமிக்காக மாறுது இந்த புரோட்டீன். இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ கொரோனா வைரஸினுடைய மியூட்டேஷன் வந்து பல்வேறு நாடுகளுக்கு பரவ ஆரம்பிச்சிருக்குன்றதை இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ இது எந்த அளவுக்கு இது வந்து உண்மையிலேயே வந்து பரவல் தன்மை இருக்குது, ஆனால் இதன் மூலமாக நோயினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்குமா அப்படின்றது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. சரியா? ரெண்டாவது, இதன் மூலமாக இறப்பு அதிகமாகுமா அப்படின்றதும் நிரூபிக்கப்படலை. இது பரவுது, அதிகமாக பரவுதுன்னு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் இதுக்கான ஸ்டடி பண்ணிட்டு, கிளினிக்கல் ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து உடனடியாக அதை பார்த்து பயப்படணும் அப்படின்ற சூழல் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து சும்மாவும் பயப்படாமல் இருக்க முடியாது. நம்ம எத்தனை பேருக்கு வந்து இதனுடைய ஜீன் இருக்குது. இப்போ நம்ம RT-PCR test எடுக்கிறாங்க. இந்த டெஸ்ட்டில் வந்து 2 புரோட்டீன் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுது, ஒரு புரோட்டீன் எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்குது. அப்போ அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணாத புரோட்டீன் ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு வெரைட்டியாக இருக்குமான்றதை இனிமேல் ஸ்டடி பண்ண தான் தெரியும் அப்படின்றதும் அது அது அதனால் வந்து என்னென்னா, அது வந்து சர்வதேச பரவல் ஏற்பட்டிருக்கிறதன் காரணமாக இனிமேல் வந்து இதை வந்து ஓரளவுக்கு வெளிநாட்டினுடைய விமான சர்வீஸை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆகணும். யூகேலேருந்து வரக்கூடிய விமானத்தை டிசம்பர் 31 வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்திருக்கவங்களுக்கு இருக்கான்னு ஸ்ட்ரேஸ் பண்ணணும். லக்கிலி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இந்த இ-பாஸ்ன்ற முறையினால் நம்மளுக்கு ட்ரேஸ் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அவங்கள கண்டுபிடிக்கலாம். ஆனால் பெட்டர் வந்து ஏற்கனவே நம்ம பண்ண தவற இனிமேலும் ஒரு பண்ணக்கூடாது. நம்ம வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்களை வந்து பிளாக் பண்ணி விமானத்தை நிறுத்தி இதை வந்து இது வந்து என்னுடைய கிளினிக்கலாக ப்ரூவ் பண்ணி இதனுடைய தாக்கம் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். மொத்தமாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியலன்னா கூட அட்லீஸ்ட் வந்து உள்ளே விட்ட பிறகு அதுக்கப்புறம் பரவின பிறகு அதுக்கப்புறம் திரும்பி இதே ஒரு எக்ஸசைஸ் இந்தியா தாங்கிறதுக்கு, இன்னொரு லாக்டவுனை தாங்கிறதுக்கான பொருளாதார வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு இல்லை. ஆல்ரெடி பொருளாதாரம் அதால் வாழ்ந்து போயிடுச்சு. ஓகே, கொரோனாவால் வீழ்த்தப்பட்ட பொருளாதாரம், கொரோனாவால் வீழ்த்த பொருளாதாரம், நம்ம அரசியல்வாதிகளால் வீழ்த்தப்பட்ட பொருளாதாரம் ரெண்டும் சேர்ந்து நம்மளை அமைக்கிட்டு இருக்கு. அதனால் இன்னொரு லாக்டவுன் தாங்காது. வருமுன் காப்பது போல் நம்ம வந்து இந்த நாடுகள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஃப்ளைட்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சு செக் பண்ணி ப்ராப்பராக அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி ஃபிட் ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்வது தான் உண்மையான ரைட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
இப்போ இந்த புதிய வகை கொரோனா வைரஸை தடுக்கிறதுக்காக மீண்டும் யூகே போன்ற நாடுகளில் அவசர நிலை, அதாவது பொது முடக்கத்துக்கு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியான ஒரு நிலை வந்து மீண்டும் இந்தியாவுக்கு வருமா? அப்படி வந்தால் மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்கொள்ளணும்?
சரி, நம்ம நாட்டில் வந்து பொது முடக்கம் வந்து 8 மாதம் இருந்தது, சரியா? கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளில் வந்து பொது முடக்கம் போட்டு ஐசோலேட் பண்ணி அவங்களால வந்து மக்களை உடனடியாக மீட்டெடுக்க முடியுது. 3 மாதத்தில் பொது முடக்கத்திலிருந்து மக்களை மீட்டெடுத்து கொரோனாவினுடைய தாக்கத்தை ஸ்ப்ரெட்டை குறைச்சி அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை தடுத்து நிறுத்திய நாடுகள் 5க்கு மேற்பட்ட நாடுகள் இருக்குது. 3 மாதத்தில் 90 நாளில் 4 மாதத்தில் கொரோனாவினுடைய ஸ்பைக்கை வந்து குறைச்சி வேவை குறைச்சி உயிரிழப்பை தடுத்து நிறுத்திய நாடுகள் 10க்கு மேற்பட்ட நாடு இருக்குது. இந்தியா கிட்டத்தட்ட எத்தனை மாதம் ஆச்சு? மார்ச்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இன்னும் நம்ம இப்போ தான் லாக்டவுனை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் 2 மந்த்ஸ் தான் லாக்டவுன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ நம்ம என்னாச்சு, கிட்டத்தட்ட வந்து 8 மாதம், 7 to 8 மாதம் வந்து நம்ம லாக்டவுனில் வச்சுருந்துருக்கோம். அப்போ இன்னொரு லாக்டவுனை நம்ம வந்து தாங்கிறதுக்கான முடியாது. அதனால் வந்து என்ட்ரி பாயிண்ட்டை வந்து சீல் பண்ணணும். என்ட்ரி பாயிண்ட்டை சீல் பண்ணி அந்த இனிமேல் ஒரு சர்வதேசத்திலேருந்து நம்மளுடைய எந்த வேரியண்ட்டும் நம்மளுக்கு வராத அளவுக்கு சீல் பண்ணி அதை கரெக்டாக விஜிலண்ட்டாக நம்ம மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு வரக்கூடியவங்களை குவாரண்டைன் பண்ணி அவங்கள வந்து மக்களோட கலந்துர விடாதபடி செய்து அதை என்ஷூர் பண்ணி தான் நம்ம அனுப்பணும். அதுக்கான ஒரு இன்றைக்கி டெஸ்டிங் நம்ம ஃபெசிலிட்டியில் டெஸ்டிங் நம்ம பண்ணியாச்சு. ஆனால் புது ஸ்ட்ரெயின் வந்துருச்சு அப்படின்னா அந்த புது ஸ்ட்ரெயினை கண்டுபிடிக்கிறதுக்குரிய டெஸ்ட் பண்ணணும். பட் RT-PCR டெஸ்ட்டில் நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் ஆனால் ரேபிட் டெஸ்ட் கிட்ட வந்து அதுக்கு தனியாக நம்ம கண்டுபிடிக்கணும், அதை வந்து கொண்டு வரணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது. அதனால் வந்து வந்த பின்னால் வந்து இன்னொரு லாக்டவுனை தாங்கிறதுக்கெல்லாம் வந்து நம்மளால் முடியாது. பல்வேறு நாடுகள் போடுவாங்க, ஆனால் அவங்களால உடனடியாக அதை ஐசோலேட் பண்ண முடியும். Fit strategy, find, isolate, test, treat, trace பண்ண முடியும், கரெக்டாக பண்ணுறாங்க. பட் நம்ம இந்தியாவில் அந்த ஃபிட் ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 5 மாதம் ஆச்சு. 5 மாதம் லாக்டவுன் பண்ணி இன்னொருக்கா ஒரு லாக்டவுனை தாங்க முடியுமா நம்மளால்? முடியாது.
இப்போ வந்து மத்திய அரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி மாதம் கொரோனா தடுப்பூசி எல்லாருக்கும் வந்து போடப்படும். அதாவது முன்கள பணியாளர்கள், மருத்துவர்கள், எல்லையில் இருக்க பாதுகாப்பு துறையினருக்கும் போடப்படுங்க. இந்த கொரோனா தடுப்பூசி எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கொரோனா தடுப்பூசியை வச்சு அரசியல் பண்ணப்படுது.
கொரோனா தடுப்பூசி நார்மலாக இப்போ 3 ஃபேஸ் அது கிளியர் ஆகணும். பல்வேறு நாடுகள் இதில் இறங்கியிருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து தடுப்பூசி இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. China already ready, Russia ready பண்ணிட்டாங்க. பிரிட்டிஷில் வந்து பிரிட்டனில் யூகேலேயும் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஃபைசர், அஸ்ட்ராஜெனகா, அப்புறம் வந்து இந்த மாதிரி பல்வேறு யூனிவர்சிட்டிஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் சேர்ந்து இந்த வேக்சினை உருவாக்கியிருக்காங்க. இந்த வேக்சின் வந்து இந்த ஸ்பைக் புரோட்டீனை எமுலேட் பண்ணி தான் அதுக்கு தகுந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அந்த உருவாக்கின வேக்சின் எவ்வளோ தூரம் எஃபெக்டிவ் அப்படின்னு இப்போ எதுக்கும் பார்க்குறப்ப 60% தான் எஃபெக்டிவ்னு சொல்கிறாங்க. 40 to 60% தான் எஃபெக்டிவ். அப்போ எத்தனை பேருக்கு இது வந்து வேக்சின் போட்டால் கூட அரௌண்ட் 40% தான் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. சரி, ஒன்றுமே இல்லாததுக்கு அதாவது பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம ஏற்றுக்கணும், சரியா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து களப்பணியாளர்கள், அப்புறம் மருத்துவ பணியாளர்கள், அப்புறம் ஆர்மி, போலீஸ், அப்புறம் வந்து மருத்துவர்கள், அதுக்கடுத்து வந்து அடுத்த லெவலில் வந்து 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க, அப்புறம் 50 வயசு கீழே இருக்கவங்க, இப்படி தான் வந்து லேயராக பிரித்து தான் அவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு இப்போ யூகேனுடைய அந்த வேக்சினை நம்ம மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டி இந்தியாவிட்ட இருக்குது. உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பம் இந்தியாவிட்ட இருக்குது. வேக்சினை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பத்தின்படி நம்ம வந்து கோடிக்கணக்கான வேக்சினை உற்பத்தி பண்ண முடியும். அதன் மூலமாக எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது, எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ண இருக்கும். ஒரு பெர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பெர்சன்டேஜில் நம்ம வந்து இதை பண்ண வேண்டியது இருக்கும். இந்தியாவில் தயாராகக்கூடிய 2 வகையான வேக்சின் வர்றதுக்கு எப்படியும் வந்து ஒரு மே ஜூன் ஆயிரும், மே ஜூன் ஆகும். அந்த ஃபேஸ் 3 ட்ரையலை ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தால் தான் அது பண்ணுறதுக்கு மினிமம் 2 வருஷம் ஆகும், குறைஞ்சது 2 வருஷம். ஆனால் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி, இருக்கக்கூடிய அர்ஜென்சியை வச்சு இவங்க வந்து இப்போ வந்து 1 இயர்க்குள்ளே அதை வந்து எல்லா ட்ரையலையும் முடித்து வர்றாங்க, வெளியே கொண்டு வராங்க. அப்போ வந்து நம்மளுக்கு 60% எஃபிஷியன்சி தான் கிடைக்கும். அதனால் வந்து அல்டிமேட்டாக வந்து நம்மளுடைய நேட்டிவ் இம்யூனிட்டியை நம்ம பூஸ்டப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு சொல்யூஷன். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம சரியாக வச்சுக்கிறது, நம்ம கரெக்டான வாழ்வியல் முறையை கரெக்டாக கடைபிடித்து நம்மளுடைய சித்த மருத்துவங்கள், மூலிகைகள், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், தூக்கம், நம்மளுடைய எக்ஸசைஸு, நம்ம சோசியல் டிஸ்டன்சிங், ப்ராப்பராக கையை சானிடைஸ் பண்ணுறது, நம்ம பழக்க வழக்கங்களில் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறது வந்து Best solution. ஆனால் வயதானவர்களுக்கு இந்த மெடிசின் வந்து ஓரளவுக்கு அது மேட்சிங்கை பார்த்து அவங்க பண்ணுவாங்க. இதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய சிஸ்டத்தெல்லாம் வந்து அரசுகள், மத்திய மாநில அரசுகள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மெடிசன் வந்துச்சுன்னா ஸ்டேட் லெவலில், சென்ட்ரல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், யூனியன் லெவலில் இதை கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி இதை வந்து இந்த மாதிரியான கேட்டகரி பீப்புளுக்கு எப்படி போடுறதுன்றதை பற்றி அரசுகள் தயாராகிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த வேஷன் வந்த பிறகு மக்களுக்கு முழுமையான மக்களை கவர் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். பட் ஓரளவுக்கு இந்த வல்னரபிள் பாப்புலேஷனை, இதனால் பாதிக்கப்படக்கூடிய பாப்புலேஷனை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ இந்த கொரோனா வைரஸ், புதிய வகை கொரோனா வைரஸோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. அதை எதிர்கொள்ள மருத்துவத்துறையில என்ன மாதிரியான கட்டமைப்பு வசதிகளை மத்திய மாநில அரசுகள் செய்யணும்? அந்த மருத்துவர்கள், செவிலியர்களோட பணி, அவர்களுடைய சுதந்திரம் பாதிக்கப்படவா?
சரி, அதிகமாக இருக்குன்னு நான் இப்போ சொல்லலை. ஏன்னா இது இதனுடைய ஸ்ப்ரெட்டு தான், அதனுடைய விருலண்ட் ஸ்ப்ரெட்டு தான் அதிகமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து ஸ்ப்ரெட் ஆனது வந்து எவ்வளோ தூரம் வியாதியை உருவாக்குது, கொரோனாவுடைய தாக்கத்தை உருவாக்குது, அது வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதிக்குது, அதனால் எந்த அளவுக்கு நம்ம வந்து லங் இன்ஃபெக்ஷன் ஆக போகுது, அதனால் வந்து எவ்வளோ பேர் வந்து வெண்டிலேட்டர் சப்போர்ட் போகிற அளவுக்கு தீவிர தீவிர நோய்க்கு உள்ளாக போகிறாங்கன்னு தெரியாது. சரியா? இதனால் இந்த நியூ வைரஸ்னால, நியூ வேரியண்ட்னால, இந்த ஸ்ட்ரெயின்னால எத்தனை பேர் உயிரிழப்பாங்கன்றதும் தெரியாது. இது வந்து ஒரு கணிப்பு தானே ஒழிய அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுன்ற ஒரே ஒரு இன்புட்டு தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் இன்னும் நாளாகும் இது எப்படி இது தாக்க போகுது அப்படின்றது தெரிகிறது. அதனால் இதை பார்த்த உடனே பயப்படணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு நேட்டிவ் இம்யூனிட்டி இருக்குது. ஏற்கனவே இந்தியாவும் ஆப்பிரிக்காவும் மலேரியாவில் தாக்கப்பட்ட நாடு, பிசிஜி வேக்சினால் தாக்கப்பட்ட நாடு, நம்ம வந்து டெம்பரேட் கண்ட்ரி. ஸோ இதில் இந்த அட்வான்டேஜெல்லாம் நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய உயிரிழப்பு சதவீதம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து இது வந்துருச்சேன்னு பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதை பார்த்து நம்ம வந்து ஒரு பீதிக்குள்ளாக வேண்டிய தேவையில்லை. சரியா? அதனால் வந்து அது மட்டும் இல்லை, அப்படியே வந்தால் கூட நம்ம கொரோனா வந்து தாக்கத்துக்கு பிறகு 5 மாதம் வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. டெஸ்டிங்கும் ஸ்லோவாக இருந்துச்சு, அப்புறம் வந்து ட்ரேசிங்கும் ஸ்லோவாக இருந்தது, இதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு ஓரளவுக்கு மத்திய மாநில அரசுகள் இதை டெஸ்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியை ரேம்பப் பண்ணியிருக்காங்க, கூட்டியிருக்காங்க. ட்ரேஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி நம்மளுடைய மருத்துவர்களுமே இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறன்றத எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களுக்கு கெயின் ஆகியிருக்காங்க. நம்மளுக்கு அது அதிக மருத்துவ கட்டமைப்புகளும் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு 8 மாதம் நம்ம டிலே ஆனால் கூட ஓரளவுக்கு நம்ம வந்திருக்கோம். அதனால் வந்து இதை பார்த்து உடனே பேனிக் ஆக வேண்டியதில்லை, பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து எப்பயும் போல் நம்ம வந்து இப்போ எல்லாம் மாஸ்க் போடுறதில்ல, யாரும் வந்து சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுறதில்ல. இப்போ எல்லாமே எலெக்ஷன் ஃபீவர் நடக்குது, எல்லாமே தேர்தலுக்காக எல்லாம் ஒரே கூட்டம் கூட்டமாக அலைகிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் இன்னமும் நம்மளை ஓரளவுக்கு பாதுகாத்துக்கக்கூடிய வழிமுறைகளை எடுத்தால் மட்டும்தான் எது வந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய இருக்கும். ஆனால் இதெல்லாம் பண்ணணும்னா இந்தியா மருத்துவ ஆராய்ச்சிக்கு, இந்த மாதிரியான பேண்டமிக் ஆராய்ச்சிக்கு, life science research, biotechnology research, immunology research, virology research, biology research, இந்த பயோடெக்னாலஜி ரிசர்ச், இது எல்லாவற்றுக்கும் physical chemistry, physics and chemistry, mathematical sciences, இப்படி எல்லா சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கு 3% பொருளாதாரத்தில் ஜிடிபியில் 3% ஆஃப் the ஜிடிபியை மத்திய அரசு ஒதுக்கி ஆக வேண்டும். ஆராய்ச்சி கட்டமைப்புகளை மாநில தோறும் உருவாக்கி ஆக வேண்டும். தொற்றுநோய் ஆராய்ச்சி கட்டமைப்பை உருவாக்கி ஆகணும். பயோவாரும் சைபர் வாரும் தான் இனிமேல் மனித குலத்தை தாக்கக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய போர்கள். பயோவார் நம்ம பார்த்துட்டோம், கண்ணால் பார்த்துட்டோம். Cyber war any time will happen. Okay, commercial asset, banking asset, information asset எல்லாம், கரன்சி அசெட், ஃபினான்சியல் அசெட் எல்லாமே under threat of cyber war. அதே மாதிரி மனித உயிர்கள் under the threat of biowar. அப்போ உயிரி போர், அப்புறம் வந்து இன்டர்நெட் போர், இந்த ரெண்டும் நம்ம தயாராக இருக்கணும். ரெண்டுக்கும் தயாராக இருக்கக்கூடிய அளவுக்கு ஆராய்ச்சி கட்டமைப்பை வெளிப்படுத்தணும். Self reliant in critical technologies வந்து நம்ம உருவாக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பயோவாரிலிருந்து இனிமேல் வரக்கூடிய சர்வதேச தொற்று நோய் பரவலிருந்து நம்ம பாதுகாத்துக்கொள்ள முடியும். நம்ம இதுக்கான ஆராய்ச்சி படிப்புகளுக்கு, ஆராய்ச்சிகளுக்கு மாணவர்கள் அந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்க அவங்களை ஊக்குவிக்கணும். அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். ஆராய்ச்சியில், ரிசர்ச்சில், இனோவேஷனில், டெவலப்மெண்ட்டில், இது எல்லாத்துலேயும் அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். இது வந்து கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நம்ம அதை இதிலிருந்து எப்படி தற்காத்து கொள்வது என்பது நமது வாழ்வியல் முறை. ஆனால் அதை அறிவியல் சார்ந்த முறையில் வந்தால் எப்படி நம்ம உயிரை காப்பாற்றுவது என்பதற்கு நாம் நம்மை தகவமைத்து கொண்டால்தான். ஒரு கிருமி சிந்தித்தால் அழிவு, மனிதன் சிந்தித்தால் வாழ்வு. ஒரு உயிரில்லாத வைரஸ், ஒரு வைரஸ் உயிரே இல்லாத வைரஸ், வெறும் புரோட்டீன் தொடர்ந்து சிந்திக்குது, தன்னைத்தானே தகவமைத்து கொண்டே வருது, மியூட்டேஷன் ஆகிட்டே இருக்குது. ஒரு செல் உயிரி பாக்டீரியா தொடர்ந்து சிந்திக்குது, ஆன்டி பாக்டீரியல், ஆன்டிபயோட்டிக் தாண்டி ரெசிஸ்டன்ஸை டெவலப் ஆகி உருவாகுது. மல்டி செல் உயிரி ஃபங்கஸ் தன்னை தானே தகவமைத்து கொண்டு மனித இனத்தை அழித்து தன் இனத்தை பெருக்குவதற்கு அது முயற்சிக்குது. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதன் ஜாதியாலையும் இனத்தாலையும் மதத்தாலையும் மொழியாலையும் தன்னை வேறுபடுத்தி அரசியல் செய்து இந்த மனித குலத்தை காப்பதுக்கல்ல, தன்னை காப்பதுக்கு காத்து கொண்டால் போதும், தன் இனத்தை காத்தால் போதும், தன் மதத்தை காத்தால் போதும், தன் ஜாதியை காத்தால் போதும் நினைச்சான்னா ஒட்டுமொத்த மனித குலத்தையும் அழிப்பதற்கு கிருமி தயாராக இருக்கு. வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையை நிலைநாட்டி ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவார்ந்த அரசியலை முன்னெடுத்து இந்த நாட்டு மக்களை காக்க வேண்டிய சூழல் இன்றைக்கு இருக்கு.
இப்போ இந்த கொரோனா வைரஸ் எதிர்கொண்ட விதம் தமிழக அரசு எப்படி எதிர்கொண்டது, அது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு?
தமிழக அரசு மெஷினரி ஒர்க் பண்ணுச்சு, மருத்துவர்கள் ஒர்க் பண்ணாங்க, சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க, தங்கள் உயிரையும் பணயம் வைத்து ஒர்க் பண்ணாங்க, பாராட்ட வேண்டும். காவலர்கள் உயிரையும் பணயம் வைத்து ஒர்க் பண்ணாங்க. துப்புரவு பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், செவிலியர்கள், நர்ஸுகள், பாராமெடிக்கல் ஸ்டாஃப் ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸு களத்தில் இறங்கி வேலை பார்த்தாங்க. அமைச்சர்களும் முதலமைச்சரும் களத்தில் இறங்கி வேலை பார்த்தாங்க. செக்ரட்டரிஸ் ஒர்க் பண்ணாங்க. இவங்க எல்லாரையுமே நான் பாராட்டுறேன். ஆனால் எதை செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் செய்ய தவறினார்கள். தும்ப விட்டு வாழ பிடிச்சாங்க. அதனால தான் நம்ம 7 மாதம் லாக்டவுனில் கிடந்தோம். மக்களுக்கு தேவையான நேரத்தில் பணம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் பணம் கொடுக்கல, எலெக்ஷன் வர்ற நேரத்தில் பணத்தை கொடுக்குறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய health care infrastructure, health care delivery system, government hospital system ஒட்டுமொத்தமாக மூடினாங்க. கொரோனா மட்டும்தான் அட்மிட் பண்ணிக்கலாம். மிகப்பெரிய தவறு. ஒட்டுமொத்த ஆஸ்பத்திரியை மூடி கொரோனா மட்டும்தான் அட்மிஷன் போட்டு மற்ற நோயாளிகள் கொரோனா எந்த ட்ரீட்மெண்ட்டே எடுக்காமல் செத்தவங்க எத்தனை பேர் கணக்கு இருக்கா நம்மகிட்ட? ட்ரீட்மெண்ட் கொரோனா இல்லாமல் மற்ற நோயால் செத்தவங்க எத்தனை பேர்? கொரோனா ஹாஸ்பிட்டல்னால் அதை தனியாக வந்து செக்ரிகேட் பண்ணி அங்கங்கே பள்ளிகளில், ஸ்கூலில், காலேஜில், கல்லூரிகளில் பண்ணுங்கன்னு நம்ம முதல்ல இருந்தே நான் சொன்னேன். ஆனால் அதை பண்ண ஆரம்பித்தது 5 மாதம் கழித்து தான் பண்ண ஆரம்பித்தேன். எல்லா மருத்துவமனையும் கொரோனா வார்டுன்னாங்க. கொரோனா பேஷண்ட்டே வரல. அப்போ இனிஷியல் டேஸில் கொரோனா பேஷண்ட் அதிகரிக்க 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 எல்லா மருத்துவமனையும் ஸ்டாண்ட் ஸ்டில் ஆச்சு. ப்ரைவேட் மருத்துவமனைகள் பணங்களை 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சது. ப்ரைவேட் மருத்துவமனை சம்பாதிக்க காரணமாக இருந்தது தமிழக அரசு. தமிழக அரசு தானே. எல்லாவற்றுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருக்கான். எல்லா லெவல்லையும் கொரோனாவுக்கு தாக்கிறதுக்கு முன்னால் மருந்து இருக்குது. தாக்கிட்டா அதுக்கு ஒரு மருந்து, தாக்கி நோய் சிவியரானா அதுக்கு ஒரு மருந்து, வெண்டிலேட்டருக்கு போனால் அதுக்கு ஒரு மருந்து. இதை தாண்டி இறப்பு விகிதம் ரொம்ப கம்மி. ஆனால் இத்தனை மருந்தையும் நம்ம கொண்டு வந்து 60 வயசுக்கு மேலே எத்தனை பேர்